Villupuram மாவட்டம் மேல்சேவூர் கிராமத்தில் விளம்பர முதலமைச்சரால் திறக்கப்பட்ட புதிய துணை சுகாதார நிலையம் யாருக்கும் எந்தவித பயனுமின்றி கடந்த 6 மாதங்களாக மூடப்பட்டுள்ளது. விளம்பரத்திற்காக திறந்து வைக்கப்பட்டு எவ்வித பயனுமின்றி மூடி கிடக்கும் இந்த துணை சுகாதார நிலையத்தால் கிராம மக்கள் அடையும் இன்னல்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்துள்ளது மேல்சேவூர். அப்பகுதியில் பெரிய ஊராட்சிகளில் ஒன்றாக மேல்சேவூர் ஊராட்சி உள்ளது. இதன் சுற்றுவட்டார பகுதிகளான கட்டாஞ்சிமேடு, ஈச்சூர், செங்கமேடு, அம்மன்குளத்துமேடு, கள்ளேரி உள்ளிட்ட கிராமங்களில் வசித்து வரும் 6000 குடும்பங்களும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மேல்சேவூருக்கே வரவேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இங்கு செயல்பட்டு வந்த துணை சுகாதார நிலைய கட்டிடம் பழுதடைந்ததால் கடந்த சில ஆண்டுகளாக செயல்படாமல் கிடப்பில் கிடந்தது. இதனால் மேல்சேவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்ததன் பேரில் 15வது மத்திய மாநில நிதிக்குழு மானியத்தின் கீழ் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடம் கட்டப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் முதலமைச்சரால் திறக்கப்பட்டது. ஓரிரு நாட்கள் மட்டுமே பெரிய மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்களும் செவிலியர்களும் இங்கு வந்து கண்துடைப்புக்காக இருந்துள்ளனர். அதன் பிறகு இந்த துணை சுகாதார நிலையம் கடந்த 6 மாதமாக மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லாமல் பூட்டி கிடப்பதுதான் அவலத்தின் உச்சம். மேல்சேவூர் துணை சுகாதார நிலையத்தை நம்பியிருக்கும் 6000 குடும்பங்களும் சளி, காய்ச்சல் மற்றும் விஷக்கடி போன்ற பாதிப்புகளுக்கு உள்ளானால் மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் திணறி வருகின்றனர். அத்தோடு 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் இருக்கும் மேல்சித்தாமூர், கீழ்மாம்பட்டு மற்றும் செஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு முதியோர்களும் கர்ப்பிணி பெண்களும் செல்லும் அவல நிலை ஏற்பட்டிருப்பதாக அப்பகுதிவாசிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா மேல்சேவூர் கிராமத்தில் ஆரம்ப சுகாதாரம் கட்டி ஒரு வருடமாகி கட்டி திறந்து ஒரு வருடமாகிறது. அது இதுவரைக்கும் பயன்பாட்டுக்கு வரவில்லை. முதியோர்களும் கர்ப்பிணி பெண்களும் சிகிச்சை என்றால் சித்தாம்பூர் அல்லது கீழ்மாம்பட்டு சென்று வருகிறார்கள். 10 கிலோமீட்டர் ஆகிறது. அதனால் இந்த ஆரம்ப சுகாதாரம் இவ்வளோ செலவு பண்ணி கட்டி ஒரு பிரயோஜனம் இல்லாத இருக்கிறது. அதற்கு டாக்டர்கள் செவிலியர்கள் போட்டு பயன்பாட்டுக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகவே விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரிகளும் பூட்டி கிடக்கும் துணை சுகாதார நிலையத்தை மீண்டும் திறந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே மேல்சேவூர் கிராம மக்களின் கோரிக்கையாக எழுந்துள்ளது.